எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம எலும்புக்கு வலு சேர்க்கக்கூடிய அற்புதமான பிரண்டை ஊறுகாய் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ஒரு வருஷமானாலும் கெட்டு போகாது, பசியை தூண்டக்கூடியது, எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை அனைத்தையும் சரி செய்யக்கூடிய பிரண்டையில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குங்க. சீசனில் கிடைக்கும் போதேவும் வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் கிடைச்சா டெய்லியும் கூட உணவில் ஏதாவது ஒரு வழியில் சேர்த்துக்கிட்டே இருங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது. பிரண்டை பார்த்திங்கன்னா ரெண்டு கட்டு நல்லா சுத்தமாக கழுவி நாரெல்லாம் எடுக்கலைங்க, பிஞ்சாக தான் இருக்குது, அதனால் கட் பண்ணி வச்சுருக்கு. இப்போ புளி, வெந்தயம், கடுகு, பெருங்காயம், இஞ்சி, பூண்டு, வத்தல், கருவேப்பிலை இது எல்லாமே நம்ம வதக்க போகிறோம். வெந்தயம் கடுகு அரை அரை ஸ்பூனுங்க. பொன்னிறமாக நல்லா கருகு விடாமல் வறுக்கணும். பெருங்காயம் கட்டி பெருங்காயம் ஒன்று ரெண்டாக தட்டி அதையும் சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். ரெண்டு கட்டி சேர்த்துருக்கேன் பாருங்கள். நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இந்த பொடி தாங்க ஊறுகாவுக்கு மெயின். இது போட்டால் தான் டேஸ்ட் கொடுக்கும் ஊறுகாய். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறலாம். கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றணும். ஒரு நூறு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. இஞ்சி பூண்டு கட் பண்ணி உரித்து வச்சதை சேர்த்துக்கரலாம். பூண்டு ஒரு கைப்பிடி அளவு, இஞ்சி ஒரு கைப்பிடி அளவு தாங்க. கட் பண்ணால கொஞ்சமாக தெரியுது. ஒரு நாலஞ்சு மிளகா வத்தை, பிரண்டை எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கணும். எதுவுமே ஈரப்பசை இருக்கக்கூடாது. பிரண்டை பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு ஃபேன் காற்றுல நல்லா காய வச்சு கட் பண்ணிக்கோங்க. புளி பார்த்திங்கன்னா எலுமிச்சை ரெண்டு எலுமிச்சை சைஸு புளி, பழைய புளிங்க, அதனால தான் கருப்பாக இருக்குது. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பழைய புளி தான் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் கலர் மட்டும் கொஞ்சம் டார்க்காக தெரியும். கருவேப்பிலை புளியில் பார்த்திங்கன்னா கொட்டை அந்த நார் எதுவுமே இல்லாமல் சுத்தமாக எடுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்து நல்லா பாருங்கள். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதங்கவும் கலர் மாறிடுச்சு பாருங்கள். உப்பு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த காரம், புளிப்பு, இஞ்சி பூண்டோட டேஸ்ட்டு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. நம்ம இன்னும் இன்னும் எக்ஸ்ட்ரா காரத்துக்கு தனி மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு தாங்க வறுக்கணும். தண்ணி பசை எதுலேயுமே இருக்கக்கூடாது. ஈரப்பசை இருந்துச்சுன்னா கெட்டு போயிடும். நல்லா பாருங்கள், நல்லா வதங்கி வருது. இன்னும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோம் லைட்டாக. ரொம்ப உப்பாக இருந்தாலும் நல்லா இருக்காதுங்க. நல்லா பாருங்கள், கலர் நல்லா மாறி வெந்துருச்சு. நம்ம போடும்போது பச்சை கலராக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து எண்ணெயிலேயே தான் வேகணும். தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது, ஊற்றக்கூடாது. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா ஆறவும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கரலாங்க. மிக்சி ஜார்லேயுமே பார்த்திங்கன்னா ஈரப்பசை எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா காயவும் ஃபேன் காற்றுல கூட நல்லா தொடச்சிட்டு காய வச்சு இந்த மாதிரி ப கொஞ்சமாக சேர்த்து பல்சர் மூடில் அரைச்சிட்டு பாக்கி இருக்கிறத சேர்த்து அரைச்சிக்கரலாங்க.
அரைக்கும்போது நல்லா அரைபடலைன்னா எண்ணெய் பார்த்திங்கன்னா அந்த வதக்கின எண்ணெயே நான் ஊற்றிட்டேன். ஊற்றி பாருங்கள் நல்லா அரைச்சாச்சு. அரைச்சாலும் பார்த்திங்கன்னா அந்த நார் இருக்க தான் செய்யும். ஏன்னா அந்த பிரண்டையில் நார் சத்து இருக்க தாங்க செய்யும். நம்ம என்ன தான் அரைச்சாலும் அந்த நார் லைட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா எண்ணெயை நல்லெண்ணெயை ஊற்றிட்டு நல்லா லேசாக காயவும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தனி மிளகாத்தூள் சேர்த்து நம்ம அப்படியே லைட்டாக அந்த சூடுலேயே கிண்டி விட்டுக்கரலாம். நம்ம ஸ்டவ் ஆன்லேயே இருந்து நம்ம இந்த மாதிரி செய்யும்போது கருகிரும், நல்லா இருக்காது, டேஸ்ட் இருக்காது, ஊறுகாய் கலர் மாறிடும். இப்போ அரைச்ச விழுதுவை சேர்த்துக்கரலாம். இந்த மாதிரி எண்ணெயில் அந்த மிளகாத்தூள் சேர்க்கும்போது அந்த ஊறுகாய் வந்து நல்லா கலர் கொடுக்குங்க. அதுக்காக தான் எண்ணெயில் சேர்க்குறது. பாருங்கள் நல்லா கலராக இருக்குது பாருங்கள். அந்த எண்ணெயில் சேர்க்கும்போது கருகு விடாம மட்டும் இந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம போடணும். பாருங்கள் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு அப்படியே நல்லா அப்படியே வதக்குனோம்னா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா நம்ம இந்த வெந்தயம் கடுகு எல்லாமேவும் பெருங்காயம் எல்லாம் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இறக்க போகும்போது அப்படியே போட்டு கிண்டி இறக்கிட்டோம்னா அருமையான ஊறுகாய் ரெடி ஆயிருங்க. பிரண்டை ஊறுகாய் பாருங்கள் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. சூடான சாதத்தில் கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டாலே போதும், அவ்வளோ சுவையாக இருக்கும். வருஷமானாலும் கெட்டு போகாதுங்க. நான் நானூறு எண்ணெய் ஊற்றிருக்கேன், நானூறு எம்எல். ஒரு அறநூறு எண்ணெய் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நாங்கள் சீக்கிரமாக சாப்பிட்ருவோம், அதனால் அளவாக தாங்க எண்ணெய் ஊற்றினேன். ஆனால் கரெக்டாக அளவாக தான் இருந்துச்சு. இப்போ பாருங்கள் அந்த ப பொடியை தூவி அப்படியே நம்ம இறக்கிடலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சா நான் லைக்கு ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.